Thuppariyum Sambu by Devan. காணாமற்போன கம்மல்கள். பூம் பூம் என்று மோட்டார் சத்தம் கேட்டவுடன் எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்து கொண்டிருந்த சாம்பு வாசலுக்கு ஓடி வந்தான். மோட்டாரில் மிஸ்டர் மகாராஜன் உட்கார்ந்து கொண்டிருந்தார். சாம்பு, சீக்கிரமாக ட்ரெஸ் பண்ணி கொண்டு வாரும், ஒரு கேஸ் என்றார். அப்போது அவனுக்கு உண்டாகிய பரபரப்பில் தன் சட்டையாலேயே தலையை துடைத்து கொண்டு அவசர அவசரமாக கோட்டை மாட்டிக்கொண்டு சாம்பு வெளியே வந்தான். சிறிது நேரத்தில் மகாராஜனுடன் நாற்பது மைல் வேகத்தில் மோட்டாரில் பிரயாணம் செய்து கொண்டிருந்தான். மிஸ்டர் சாம்பு, ரொம்ப அவசரப்பட்டு கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். இருக்கட்டும், நாம் எங்கே போகிறோம் என்று முன்னதாகவே சொல்லிவிடுகிறேன் என்று ஆரம்பித்து மகாராஜன் சொன்னார். அடையாற்றில் சபாபதி செட்டியார் என்று கேள்விப்பட்டிருக்கிறீரா? பெரிய வைர வியாபாரி. சமீபத்தில் அடையாற்றில் அவரது பங்களாவுக்கு மூன்றாவது மாடி கட்டினார். அப்போது அவர் பங்களாவிலே ஒரு திருட்டு நடந்துவிட்டது. செட்டியார் அடைமானமாக வைர நகைகள் வாங்கிக் கொள்வதுண்டு. அம்மாதிரி கருணாபுரம் ஜமீன்தாரிடம் ஒரு ஜதை வைரக்கம்மலை வாங்கியிருந்தார். ம், அந்த கம்மல் திருட்டு போய்விட்டதாக்கும் என்றான் சாம்பு தனது கூர்மையான மூக்கு நுனியை தடவிக்கொண்டு. அவசரப்படாமல் கேட்டுக்கொண்டு வாரும். ஜமீன்தார் போன பிறகு கம்மல் பெட்டி மேஜை மேலேயே இருந்தது. செட்டியார் ஏதோ காரியமாய் ஒரு நிமிஷம் அடுத்த அறைக்கு போயிருக்கார். மூன்றாவது மாடியில் கொல்லத்துக்காரர்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அவருடைய குமாஸ்தா குப்புசாமி வாசல்புறம் வந்திருக்கிறான். அவருடைய ஆறு வயது குழந்தை தங்கவேலு கூடத்து ஹாலில் விளையாடிக் கொண்டிருந்திருக்கிறான். செட்டியாரின் தகப்பனார் கிழவர் திண்ணையில் உட்கார்ந்திருக்கிறார். சமையல்காரன் அடுக்கலையிலிருந்து வெளியே வரவே இல்லை. வேலைக்கார முனுசாமி கிணற்றங்கரையில் வேஷ்டி துவைத்துக் கொண்டிருக்கிறான். கம்மல் பெட்டி மாயமாக மறைந்துவிட்டது. ம் என்றான் சாம்பு. அப்படியும் செட்டியார் கெட்டிக்காரத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறார். வாசற்கதவை உடனே சாத்தச் சொல்லிவிட்டார். வீட்டின் வாசற்புறமாக திருடன் வெளியேறியிருக்க முடியாது. கிழவர் யாரும் வெளியே போகவில்லை என்று உறுதியாகச் சொல்கிறார். புழக்கடை பக்கமும் ஒருவரும் செல்லவில்லை. ஆகவே அதை எடுத்தவன் வீட்டுக்குள் தான் எங்கேயோ ஒளித்து வைத்திருக்க வேண்டுமென்று அவர் நிச்சயமாக நம்புகிறார். அப்புறம் என்ன செய்தார்? என்னத்தை செய்வது? இரண்டு கொல்லத்துக்காரர்கள் மேலும் சந்தேகப்பட்டு ரிமாண்டில் வைத்தார். அதனால் ஒன்றும் வெளிப்படவில்லை. அவர்களை விடுதலை செய்ய வேண்டியிருந்தது. வேறு கொல்லத்துக்காரர்களைக் கொண்டு பாக்கியிருந்த சொற்ப வேலைகளையும் பூர்த்தி செய்தார்.
போலீசுக்கு அறிவித்ததில் இன்ஸ்பெக்டர் கோபாலன் என்கிறவரை அவர்கள் அனுப்பி திருட்டை கண்டுபிடிக்கச் சொல்லியிருக்கிறார்கள். கோபாலன் பதினைந்து நாளாக செட்டியார் வீட்டில்தான் இருக்கிறார். சாம்புவுக்கு பகீர் என்றது. இதேதடா, போலீஸ்காரருடன் வம்பு எதுக்கு நமக்கு என்று தயங்கினான். என்ன யோசிக்கிறீர்? சும்மா வாரும், பயப்படாதேயும். அந்த கம்மல்களை நீர்தான் கண்டுபிடித்துக் கொடுக்கணும். தவிர இப்போது கருணாபுரம் ஜமீன்தார் வேறு பணத்தை வைத்துக்கொண்டு பண்டத்தை கொடுக்கும்படி செட்டியாரை நெருக்குகிறார். ம் என்றான் சாம்பு கவலை சூழ்ந்த முகத்துடன். கம்மல்களை இன்று சாயந்தரத்துக்குள் கொடுக்க வேண்டும் என்று முடித்தார் அவர். இன்று சாயந்தரத்துக்குள்ளா என்று சாம்பு வாயை பிளந்தான். அதே சமயம் வண்டியும் ஒரு பெரிய பங்களாவின் முன் நின்றது. சபாபதி செட்டியார் உற்சாகத்துடன் வாசலுக்கு வந்தார். ஆனால் சாம்புதான் துப்பறிய போகிறான் என்று கேள்விப்பட்டதும் அவர் முகம் உண்மையிலேயே இறங்கி போய்விட்டது. சாம்புவின் முகத்தில் அசடும் எண்ணெயும் வழிவதைக் கண்டு ஒரு நீண்ட பெருமூச்சு அவரை அறியாமல் வெளிவந்தது. மகாராஜன், ஒன்றும் யோசனை செய்யாதீர்கள். செட்டியார் மிஸ்டர் சாம்பு இப்படி இருக்கிறாரே என்று நினைக்காதீர்கள். மகா கெட்டிக்காரர் என்று கூறி அவரை அங்கே விட்டுவிட்டு காரில் திரும்பினார். செட்டியாருடன் தனியே விடப்பட்ட சாம்புவுக்கு கொஞ்ச நேரம் ஒன்றுமே தோன்றவில்லை. செட்டியாருடைய அலட்சிய பார்வையினால் அவன் உடம்பு குன்றி போயிற்று. கேஸின் விவரங்களை அவரிடமிருந்து கேட்கக்கூட அவனுக்கு தைரியம் வரவில்லை. அவரும் இவனை மதித்து சொல்பவராக படவில்லை. மேற்கொண்டு என்ன செய்வதென்று அறியாமல் அவன் விழித்தபோதுதான் செட்டியாரின் குமாஸ்தா வந்து சாம்புவை உள்ளே அழைத்துச் சென்றான். ஓர் அறையில் அவனை இருக்கச் சொல்லி பலகாரம் கொண்டு வருவதாக கூறிவிட்டு சென்றான். தனியே இருந்த சாம்புவுக்கு அங்கிருந்து தப்பித்து கொண்டு ஓடிவிடலாம் என்று ஓர் எண்ணம் உதயமாயிற்று. முன்பின் தெரியாத இடத்தில் மிக கடினமான கேஸில், அதுவும் ஒரு போலீஸ்காரருக்கு போட்டியாக சம்பந்தம் வைத்து கொள்ள அவன் பயந்தான். தப்பித்து கொண்டு ஓடுவது என்பதாக அவன் செய்த யோசனை சரி என்றே தோன்றியது. அவ்வாறே செய்ய நினைத்து அவன் வெளியேற பார்க்கும் தருணத்தில் ஒரு சின்ன பயல் தலைதெறிக்க ஓடி வந்து சாம்புவின் மேல் விழுந்தான். என்ன வெளியிலே பார்க்கிறே என்று கேட்டான் அவன். சுமார் ஆறு வயதுள்ள அந்த குழந்தை கணீர் என்று பேசினான். ஒன்றுமில்லை குழந்தை என்று சாம்பு சற்று பின்வாங்கினான். ஓடலாம் என்றால் இது எங்கே வந்தது என்று சாம்புவுக்கு எரிச்சலாகவே இருந்தது. நீதான் வைர நகையை கண்டுபிடிக்கப் போறியா என்று கேட்டான் குழந்தை.
ஆமாம். உன் பேர் என்ன? தங்கவேலு. கட்டாயமாக நீ கண்டுபிடிச்சிடுவியா? உம், நிச்சயமாய். அப்படின்னா எனக்கு ஒரு காரியம் பண்றியா? என்ன பண்ணணும் சொல்லு என்று கேட்டான் சாம்பு. தன்னுடன் சமமாக பேசுவதற்கு ஒரு ஆத்மாவாவது அகப்பட்டதில் சாம்புவுக்கு ஒரு சிறு ஆறுதல் கூட உண்டாகியது. என் பம்பரத்தை காணோம் அஞ்சு நாளா. எடுத்து தரையா? தரேண்டா கண்ணே. அந்த குப்புசாமி தான் விளையாடாதே விளையாடாதேன்னு சொல்லிண்டிருந்தார். அப்புறம் பம்பரமே காணாம போயிட்டுது. குப்புசாமி யாரு? அதுதான் குமாஸ்தா, உன்னை கூட கொண்டு வந்து விட்டாரே அவர்தான். ரொம்ப பொல்லாதவர். நான் மேல் மாடியிலே விளையாடப் போனா அங்கே வரப்படாதுன்னு அதற்றார் என்றான் அவன். இப்படி குழந்தை சொல்லிக் கொண்டிருந்த போது அந்த குப்புசாமியே பலகாரத்தட்டை எடுத்துக்கொண்டு நுழைந்தான். அவனுடன் கூடவே போலீஸ் உடையில் ஒருவர் வந்தார். இவர்தான் மகாராஜன் குறிப்பிட்ட கோபாலனாக இருக்க வேண்டும் என்று சாம்பு எண்ணினான். அவனுக்கு மறுபடி பகீரென்றது. பயல் என்மேல் குற்றம் சொல்கிறானோ, எப்பவும் விஷமமும் விளையாட்டும்தான் அவனுக்கு என்று குப்புசாமி சிரித்து கொண்டே பலகாரத்தை வைத்தான். போலீஸ் அதிகாரியுடன் என்னத்தை பேசுவது என்று சாம்புவின் உள்ளத்தில் பெரும் புயலே அடித்தது. உட்காருங்கள் சாம்பு சார், உங்களை இதற்கு முன் நான் பார்த்ததே இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. இதற்கு முன் ஏதேனும் பெரிய கேசுகளில் சம்பந்தம் வைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ என்று கேட்டார் கோபாலன். சாம்பு தலையை சொரிந்து கொண்டு ம் ம் அதாவது ம் என்று தயங்கினான். சரி, தெரிந்து கொண்டேன். இந்த கேஸ் விஷயமெல்லாம் உங்களுக்கும் தெரிந்திருக்கலாம். நான் பத்து பன்னிரண்டு நாளாக வேலை செய்து வந்திருக்கிறேன். ஒன்றும் நிச்சயமாகச் சொல்வதற்கில்லை. இன்னும் சிரமப்பட்டு பார்க்கலாமென்று தான் இருக்கிறேன். நீங்களே நகையை கண்டுபிடித்தாலும் எனக்கு சந்தோஷந்தான் என்றார். என்னமோ என்னாலானது தங்களுக்கு அதாவது வேண்டுமானால் இல்லை வேண்டிய மட்டும் ஒத்தாசையாயிருக்கிறேன் என்று குழறினான் சாம்பு. உம்ம உதவி ஒத்தாசை ஒன்றும் எனக்கு தேவையில்லை என்றார் கோபாலன் சற்று அகம்பாவமாக. கோபாலனை தொடர்ந்து, சென்ற பத்து நாள்களாக நான் கண்டுபிடித்ததையும் சொல்லிவிடுகிறேன். தேவையானால் நீர் உபயோகித்துக் கொள்ளும். அது குற்றவாளி பொடி போடுபவனாயிருக்க வேண்டும் என்பது குற்றம் நடந்த ஸ்தலத்தில் புத்தம் புதிதாக பொடி சிந்தி கிடந்தது தெரிந்ததா என்றார். சாம்பு உம் என்றான். அவன் மூளை வேலை செய்தது. குற்றவாளி பொடி போடுபவன் மட்டுமல்ல, பொடியை சிந்துபவனாக கூட இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான்.
கோபாலன் எழுந்து, நீர் உசிதம் போல் வேலையை தொடங்கலாம், நான் வருகிறேன் என்று கூறிவிட்டு அறையை விட்டு வெளியே சென்றார். பத்து நிமிஷத்துக்கெல்லாம் குழந்தை தங்கவேலு சாம்புவிடம் ஓடி வந்து, திருடனை கண்டுபிடிச்சேட்டேலா என்று கேட்டான். அதுக்குள்ளே எப்படியடா குழந்தை கண்டுபிடிப்பது? நானும் உனக்கு ஒத்தாசை செய்யட்டுமா என்று கேட்டான் பயல். ஏன் இவனை நாம் ஒத்தாசைக்கு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சாம்புவுக்கு தோன்றியது. உடனே, சரி குழந்தை, நீ எனக்கு ஒத்தாசை செய்யலாம். ஆனால் நான் சொல்வதை யாரிடமும் சொல்லக்கூடாது. நான் பார்த்து வரச் சொல்வதையும் ஜாக்கிரதையாக அவ்வப்போது பார்த்து வர வேண்டும் என்றான். ஓ, இப்போ நான் என்ன செய்யணும்? சரி, இந்த வீட்டிலே யார் யார் பொடி போடுகிறார்கள் என்று சொல்லு. அப்போ யார் கீழே பொடி சிந்தறான்னு பார்த்து கொண்டு வா என்றான். தங்கவேலு ஒரே ஓட்டமாக ஓடினான். அதற்கப்புறம் இரண்டு மணி அவகாசம் அவன் சாம்புவின் பக்கமே வரவில்லை. சாம்பு இடைக்காலத்தில் குப்புசாமியுடன் பேசிக் கொண்டிருந்தான். பேச்சுவாக்கில் வீட்டில் யார் யார் இருக்கிறார்கள் என்பதையும் விசாரித்து அறிந்தான். அதனால் அவனுக்கு ஒருவித உபயோகமும் தென்படவில்லை. அவர்களை விசாரிக்க வேண்டியதும் அவசியமாகப்படவில்லை. மூன்றாவது மாடியில் புதிதாக கட்டிய இடங்களை குமாஸ்தா அழைத்து போய் காண்பித்தான். திருட்டு போகும்போது கைப்பிடிச் சுவர் எழுப்பி அதில் கலசங்களை கொல்லத்துக்காரர்கள் பொருத்தி கொண்டிருந்ததாக குப்புசாமியிடமிருந்து அறிந்தான். வீடு பூராவுமே சுற்றி வந்து சாம்பு இண்டு இடுக்குகள் எல்லாம் பார்த்தான். அதனால் ஏற்பட்ட பலனும் பூஜ்யந்தான். பிறகு சாம்பு உதட்டை பிதுக்கிக் கொண்டு குப்புசாமியுடன் திரும்பினான். ஏனோ குப்புசாமி மீது சாம்புவுக்கு ஓர் அபார வாஞ்சை பிறந்துவிட்டது. பொடி போடுபவர்கள் மேல் தனக்கு உள்ள சந்தேகத்தை அவனிடம் சொல்லி, மிஸ்டர் குப்புசாமி, என்னால் என்னமோ இந்த கேஸை கண்டுபிடிக்க முடியாமென்று நான் நினைக்கவே இல்லை. உம்மால் கூடிய ஒத்தாசை செய்ய வேணும் என்று அந்தரங்கமாக கேட்டுக்கொண்டான். அதற்கென்ன சார், உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் சொல்லுங்கள், நான் உடனே செய்கிறேன். ஆனால் நான் பொடி போடுவதில்லை, பார்த்து கொள்ளுங்கள் என்று சிரித்துவிட்டு போனான் குப்புசாமி. சுமார் ஒரு மணிக்கு பிறகு தங்கவேலு சாம்புவை வந்து ரகசியமாக பார்த்தான். தாத்தா பக்கத்திலே என்ன கிடந்தது தெரியுமா என்று கேட்டான். காதோடு, தெரியாது சொல்லு. கீழே பொடி கிடந்தது. ஒருவேளை கிழவர்தான் கம்மல்களை எடுத்து ஒளித்திருப்பாரோ என்று சாம்பு யோசித்தான். சே, இராது, சொந்த பிள்ளையிடம் திருடுவாரா என்று அந்த ஊகத்தை தள்ளினான்.
சற்று நேரத்துக்கெல்லாம் தங்கவேலு மறுபடி வந்து, எங்க அப்பா கிட்ட போய் உட்கார்ந்தேன், கீழெல்லாம் பொடியாக இருந்தது என்றான். செட்டியார் மேலேயே சந்தேகப்படுவது சரியில்லை என்று எண்ணி சாம்பு அதையும் விட்டான். கடைசியாக தங்கவேலு ரகசியமாக வீட்டிலே எங்கே பார்த்தாலும் பொடியாக சிந்தி கிடக்கு என்றான். சாம்பு திடுக்கிட்டு உட்கார்ந்தான். என்ன, அப்படி யார் செய்கிறது? சீக்கிரம் பார்த்து வந்து சொல்லு என்று தங்கவேலுவை அனுப்பினான். பிறகு அறையில் மேலும் கீழும் சாம்பு உலாவ ஆரம்பித்தான். திருடனை பிடிக்கும் காலம் நெருங்கிவிட்டதாக இப்போது சாம்புவுக்கு தோன்றியது. ஐந்து நிமிஷத்துக்கெல்லாம் தங்கவேலு திரும்பிவிட்டான். இன்ஸ்பெக்டர் வந்திருக்கிறாரே, அவர் மேல் மாடிக்கு மூணு நாலு தரம் போயிட்டு வந்தார். ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் பொடியை தூவிவிட்டு உங்கள் அறையை பார்த்து பார்த்து சிரிச்சுண்டார். நிஜமாவா? ஆமாம், வாயை கைக்குட்டையாலே பொத்திண்டு கூட சிரிச்சார். சாம்புவுக்கு கோபம் வந்தது. வேண்டுமென்றே கோபாலன் தன்னை ஏமாற்றிருக்கிறாரா என்ன? பொடியை சிந்துபவன் தான் திருடன் என்று சொல்லி அவன் அதை கவனித்துக் கொண்டிருந்த போது தாமே திருட்டை கண்டுபிடித்து பெருமையை அடையலாம் என்பது இன்ஸ்பெக்டரின் கெட்ட எண்ணமாயிருக்குமோ? இந்த விஷயத்தை அவரையே கண்டு நேரில் கேட்டுவிடுவது என்ற ஆத்திரத்துடன் சாம்பு, எங்கே இப்போ அவர் என்று தங்கவேலுவை அதட்டினான். மேல் மாடியில். முழுதும் கேட்பதற்குள் சாம்பு ஒரே தாவலாக கிளம்பிவிட்டான். ஐந்தாவது நிமிஷம் மூன்றாவது மாடியை போய் அடைந்தான். ஆனால் மூன்றாவது மாடியில் யாருமே இல்லை. மாடியின் கைப்பிடிச் சுவர் வரை சென்று எட்டி பார்த்துவிட்டு திரும்பும்போது தன் பின்னால் இன்ஸ்பெக்டர் கோபாலன் நிற்பதைக் கண்டு சாம்பு திடுக்கிட்டான். அப்போது அவர் கையை நீட்டி, மிஸ்டர் சாம்பு, அதை இப்படி கொடுத்துவிடும் என்றார். எதை என்றான் சாம்பு. கம்மல்களைத்தான் என்றார் அவர். இது என்ன விளையாட்டு, என்னை ஏமாற்றுவதென்று நீர் என்று சாம்பு ஆரம்பித்தான். மறு நிமிஷம் இன்ஸ்பெக்டர் திடீரென்று அவன் மேலேயே பாய்ந்து விட்டார். சாம்பு இதை எதிர்பார்க்காதவனாகையால் பக்கத்தில் சாய்ந்தான். அப்படியே விழுந்திருந்தானால் மண்டையில் பலமாக அடிபட்டிருக்கும். சாம்பு விழும்போதே கைப்பிடிச் சுவரில் பதித்திருந்த கலசம் ஒன்றை இறுக கட்டிக்கொண்டான். இன்ஸ்பெக்டர் அவனை இழுத்தார். சாம்பு கலசத்தை இன்னும் இறுக பிடித்தான். வெறும் மண் கூடாகிய கலசம் இதையெல்லாம் எப்படி தாங்கும்? அது கையோடு பிடுங்கிக் கொள்ளவே சாம்பு அதை கட்டி கொண்டபடி தரையில் விழுந்தான்.
கோபாலன் அந்த கலசத்தை சாம்புவின் கையிலிருந்து ஆத்திரத்துடன் எடுக்கும் சமயத்தில் மாடிக்கு செட்டியாரே வந்துவிட்டார். என்ன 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 செய்தி என்றார் அவர் பரபரப்புடன். சாம்பு ஏதோ பதில் சொல்ல விரும்பினான். ஆனால் கீழே விழுந்த அதிர்ச்சியாலும் இன்ஸ்பெக்டர் தாக்கியதாலும் கலங்கி போயிருந்தபடியால் அவனால் பேச இயலவில்லை. கோபாலன் செட்டியாரின் எதிரிலேயே சாம்புவின் கையிலிருந்த கலசத்தை எடுத்து உடைத்தான். அதன் உள்ளிருந்து என்ன ஆச்சரியம், கம்மல்கள் வைத்திருந்த பெட்டி விழுந்தது. செட்டியார் சட்டென்று பெட்டியை எடுத்து திறந்தார். அப்படியே இருந்தன கம்மல்கள். இந்த சந்தர்ப்பத்தில் கோபாலன் சாம்புவின் காதோடு, நீர் ஒன்றும் வாயை திறக்காதேயும், நான் பார்த்து கொள்கிறேன். பொடி விஷயமும் தான். ஆமாம் என்று சொன்னார். சாம்புவுக்கு ஏற்பட்ட குழப்பத்தில் அவன் ஒன்றுமே புரிந்து கொள்ளவும் இல்லை, புரியாவிட்டாலும் சொல்லக்கூடிய நிலையிலும் அவன் இல்லை. பிறகு கோபாலன் செட்டியாரிடம் சொன்னார், சார், இதோ சாம்பு இருக்கிறாரே, இவரை பார்த்து கேவலமாக எண்ணிவிட வேண்டாம். இவர் மகா கைக்காரர். நான் பதினைந்து நாளாக சிரமப்பட்டு கண்டுபிடிக்க முயலுவதை இவர் ஒரே நாளில் கண்டுபிடித்து விட்டார். உங்கள் வீட்டு மெத்தையில் இந்த இடம் கட்டப்படும் போதுதானே திருட்டு நடந்தது. திருடியவன் கொல்லத்துக்காரன்தான். நகையை வெளியே கொண்டு போனால் அகப்பட்டு கொள்வோம் என்பதை அறிந்து இந்த கலசங்களில் ஒன்றில் மறைத்து களிமண்ணால் உடனே மூடிவிட்டான். திருட்டு அவ்வளவு சீக்கிரம் வெளியாகும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நீங்கள் உடனேயே கண்டுகொண்டு அவனையும் போலீசில் ஒப்புவித்து விட்டதால் அவனால் இதை திரும்ப எடுத்துக்கொள்ள முடியவில்லை. பிறகு புது கொல்லத்துக்காரர்கள் கட்டி பூர்த்தி செய்தார்கள். வைரக்கம்மல்கள் ஒரு கலசத்துக்குள் இருந்ததென்னமோ வாஸ்தவம். ஆனால் எந்த கலசத்தில் என்று எப்படி கண்டுபிடிப்பது? சாம்புவுக்கு மண்டையிடி அதிகமாயிற்று. ஏதாவது சூடாக அருந்தலாம் என்று குப்புசாமி என்று முனகினான். இன்ஸ்பெக்டர் உடனே, மிஸ்டர் சாம்பு, நீங்கள் அலட்டிக் கொள்ளாதீர்கள், நானே ஏற்பாடு செய்துவிட்டேன். குப்புசாமியை போலீசார் இவ்வளவு நேரம் கைது செய்திருப்பார்கள். கேளுங்கள் செட்டியார், அந்த கொல்லத்துக்காரன் இந்த கம்மல்களை அடைய உங்கள் குமாஸ்தாவை கையில் போட்டுக்கொண்டான். கலசங்களை ஒவ்வொன்றாக கம்மல்கள் கிடைக்கும் வரை உடைத்து பார்க்க குப்புசாமி முடிவு செய்தான். அதற்காக குழந்தையை கூட மேல் மாடிக்கு வராமல் விரட்டினான் என்று நிறுத்தினார். அட, அப்புறம் நிஜமாவா? குப்புசாமி இதுவரை ஆறு கலசங்களை உடைத்து பார்த்து விட்டான். இன்னும் விட்டிருந்தால் கம்மல்கள் கிடைக்கும் வரை உடைத்து கொண்டே இருப்பான்.
எனக்கும் கூட அது எந்த கலசத்தில் இருந்தது என்பது தெரியாது. இதோ சாம்பு ஒரே நொடியில் அதை கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறார். சாம்புவுக்கு காதால் கேட்பதெல்லாம் உண்மைதானா என்று சந்தேகமே வந்தது. தடுமாறிக்கொண்டு எழுந்தான். நான் வீட்டுக்கு போகிறேன், எனக்கு உடம்பு சரியாக இல்லை என்றான். கோபாலன் அவன் கையை பிடித்து கொண்டு கீழே அழைத்துச் சென்றார். போலீஸ்கார் ஒன்று வரவழைத்து அதில் சாம்புவை தாமே அழைத்துச் சென்று வீட்டில் விட்டார். போகும்போது, மிஸ்டர் சாம்பு, நீர் என்னை பற்றி மனத்தில் ஒன்றும் வைத்துக் கொள்ளக்கூடாது. நான் உங்களுக்கு தவறான தடயங்களை சொன்னதை வெளிப்படுத்தாமல் இருந்த பெருந்தன்மைக்கு எப்படி நான் நன்றி செலுத்தப் போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு சென்றார். சாம்புவுக்கு செட்டியார் இருநூறு ரூபாய் அனுப்பினார். சாம்பு அவருக்கு வந்தனம் தெரிவிக்க போனபோது ஞாபகமாக ஒரு பம்பரம் வாங்கி கொண்டு போய் குழந்தை தங்கவேலுவிடம் கொடுத்தான். ரொம்ப சரி மாமா, நான் வீட்டிலே தேடி பார்த்தேன், என் பம்பரமே அகப்பட்டு விட்டது. நீங்க பெரிய துப்பறிபவர்னு அப்பா சொல்றார். அதனாலே ஒரு பம்பரம் கெட்டு போனாலும் இரண்டு பம்பரம் அகப்பட்டுடுறது என்றான் அவன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.